குடிநீர் பிரச்சனையை கேட்டு காலி குடங்களுடன் சாலையில் அமர்ந்து பெண்கள் ஆர்ப்பாட்டம். ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட நான்காவது வார்டு பகுதியில் சின்ன ஏலசகிரி பேருந்து நிலையத்தில் பொதுமக்கள் காலி குடங்களுடன் அமர்ந்து சாலை மறியல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட நான்காவது வார்டு பகுதியில் கடந்த ஆறு மாத காலமாக தண்ணீர் பிரச்சனை உள்ளதாக மாநகராட்சிக்கு அப்பகுதி மக்கள் பலமுறை மனு கொடுத்தும் தகவல் தெரிவித்தும் இந்த நாள் வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என சொல்லப்படுகிறது. இதனால் இன்று மாலை ஆறு மணி அளவில் சின்ன ஏலசகிரி பேருந்து நிறுத்தம் அருகில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் காலி குடங்களுடன் அமர்ந்து சாலை மறியல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தகவல் அறிந்து வந்த சிப்காட் காவல் ஆய்வாளர் பிரகாஷ் மற்றும் துணை காவல் ஆய்வாளர் சிரஞ்சீவிகுமார் ஆகியோர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பின்னர் மாநகராட்சி அதிகாரிகளும் அந்த பகுதி மக்களிடையே பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் இரண்டு நாட்களுக்குள் அப்பகுதி மக்களின் குடிநீர் பிரச்சினை தீர்த்து வைப்பதாக மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்த போது அப்பகுதி மக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது முன்னாள் கவுன்சிலர் அதிமுக முத்துராஜ், முருகன், ஆச்சாரி, பாமக நாகன், முரளி, ஊர்கவுண்டர் பிஜி கோவிந்தப்பா மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
ನಾನು சின்ன சின்ன பழனியப்பா நகர்.
சின்ன பழனியப்பா நகர்.
சரி, ஓகே.
சரி, சைடுல பேசிக்கலாம் வாங்க. இல்ல, இங்க இங்க எங்க ஈ சார் இல்லங்க இல்லங்க, எங்க ஈ சார் தான் வந்திருக்காருங்க.
ஏன் எப்படி பேசுறது? எப்படி பேசுறது? எப்படி பேசுறது? ஈ சார் அவர்ட்ட அவர் அவருக்கு டென்ஷன் ஆகுறாரு.
இல்லங்க இல்லங்க
எங்களுக்கு உரிமை இல்லையா? நாங்க டாக்ஸ் கட்டுறது இல்லையா? சும்மா விடுறீங்களா நீங்க?
இல்லங்க.
இப்ப நாங்க பில் கட்டுறது இல்லையா? இப்போ இப்ப சும்மா சைலண்டா இருக்கோம். நாங்க பில் கட்டுறது இல்லையா? இப்போ வாட்டர் பில் கட்டுறது இல்லையா?
இல்லப்பா, இல்ல.
சொல்லுங்க, வாட்டர் பில் கட்டுறது இல்லையா? நாங்க இல்ல, வாட்டர் பில் கட்டுறது இல்லையா? ஆ, எங்களுக்கு உரிமை இருக்கு சார் நாங்க பேசுறதுக்கு. அவர் அதுக்குள்ள அவ்வளவு டென்ஷன் ஆகுறாரு.
எங்க இல்ல இல்லங்க இல்லங்க இல்லங்க, இருங்க, பேசுறேன் பேசுறேன்.
அவ்வளவு டென்ஷன் எல்லாருக்கிட்டையும் பேசுவோம் நாங்க.
பேசுங்க பேசுங்க பேசுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பேசுங்க பேசுங்க. வாங்க சார், வாங்க இங்க.
இருங்க, எங்க ஈ சார் இருக்காரு.
வாங்க. யார் ஈ சார்? யார் சார் உங்க ஈ சார்?
காப்பாற்றாரு.
ஆ, பேசுங்க, பரவாயில்ல, நேரில் பேசுங்க. என்ன ப்ராப்ளம் இருக்குது? அப்படியே போட்டுடலாம். வாங்க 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 இங்க வாங்க இங்க வாங்க.
అంతా మహా ఎవరు అడిగే వాళ్ళు ఇదిగా లేదంటే అట్లా ఏదో
మాట్లాడండి.
ఒక ట్యాంక్ తోలాలంటే వెయ్యి ఐనూరు రూపాయలు
మాట్లాడండి.
ఎవరు మనమే మాట్లాడలేదు.
కట్టు. యాడ పోయా చెప్ప? ఒక రూపాయి రెండు రూపాయలు వెయ్యి ఐనూరు రూపాయలు ఒక ట్యాంక్ తోలాలంటే.
ஏய் நில்லுங்க பாங்க, எல்லாருக்கும் பிரச்சனை தான், நாங்களும் வரோம்.
வாங்க.
அவன் வந்து என்ன
கார்டு எல்லாமே ரிட்டர்ன் கொடுத்துருங்க எல்லாருக்கும். எல்லாம் உட்காருங்க. ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாமே கொடுத்துருங்க, அவங்க எடுத்துன்னு போயிட்டோம். உங்க அராஜகம் பண்ணுங்கிறாங்க இங்க வந்துட்டு எங்க.
சார் ஓகே சார், நான் வந்து
இல்ல
என்னது?
ஒரே ஒரு வார்த்தை, ஒரே முன்னேப்ப இருக்கும்போது எல்லா தண்ணி வந்துச்சு.
இருங்க இருங்க இருங்க, முக்கால் மணி நேரம் ஏங்க இருங்க,
இப்ப ஏன் தண்ணி வர மாட்டேங்குது
பண்ணி தரேங்க, பண்ணி தரேங்க.
முக்கால் மணி நேரம் விட்டையில லாரி லாரி கேட்கலாம்ல.
ஆமாங்க சார், இப்போ
இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு? இப்போ வந்து தண்ணி ஏன் வர மாட்டேங்குது
இல்லைங்க, லாரி தண்ணி வந்துட்டு அனுப்பிச்சு விடுறோம்.
சார்?
இன்னொரு போர் இல்ல இருக்கிற போர்ல நான் சொல்றது ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்
என்ன அது சொல்ல சார், ஃபுட் பாய் ஃபுட் பாய் ஆச்சு, எல்லாம் ஆச்சு சார். அப்பெல்லாம் கரெக்டா இருந்துச்சு. இப்ப என்ன பிரச்சனை? இப்போ ஏன் எங்க ஏரியால தண்ணி வர மாட்டேங்குது? ஃபர்ஸ்ட் எல்லாம் கரெக்டா முன்னேப்பா இருக்கும்போது எல்லாம் வந்து தண்ணி எல்லாம் கிளீனா இது பண்ணலாம். இப்ப ஏன் வரல?
வருங்க. இந்த ஒரு போர் வந்து நிப்பாட்டி இருக்கு.
ஏன் எப்ப வர்றது? எப்ப வருது?
இன்னும் ஒரு போர் வந்து ஓட்டக்கூடாதுன்னு சொல்லி போடல.
நாங்கெல்லாம் டிராக்டர்ல வாங்கி அள்ளிட்டுமா? அப்படியே சொல்லுங்க.
இன்னும் இன்னைக்கு நான் ரெண்டு நாள்ல வந்துடும் லாரி தண்ணி போர் வந்துடும் வந்துடும் பண்ணிக்கலாங்க. ஆ ஆ அதான்
అంబేద్కర్ కాలనీకి మాత్రం ఎట్లా సార్ నీళ్ళు రెగ్యులర్ గా
ஆ
ఉండేది నీళ్ళు ఇస్తాము.
యాళ్ళు రెగ్యులర్ గా ఆడిపోతుంది, యాళ్ళు ఇడికి వచ్చేలేదు, మిగిలిన ఏరియాకి యాళ్ళు వచ్చేలేదు సార్.
ఆడ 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 ఇస్తాము, ఈడ ఇక్కడ ఇక్కడ ఇస్తాము.
అవ సార్ మేము అవి అడిగలే. ఈరోజు అంబేద్కర్ కాలనీకి రెగ్యులర్ గా నీళ్లు పోతుంది, మిగిలిన ఏరియా వాళ్ళు యాళ్ళు ఓటేయలేదు మేము ఎవరికి.
మీకు తెలియకుండా ఉండేది మీకు మీకు తెలియకుండా ఉండేది ఏముంది?
అంబేద్కర్ కాలనీకి ఎట్లా పోతుంది రెగ్యులర్ గా నీళ్లు? వాటర్ మ్యాన్ మాట్లాడాడు, వాటర్ మ్యాన్ వద్దు మాకి,
సరే సరే సార్,
ఇమ్మీడియట్ గా వాటర్ మ్యాన్ మాట్లాడా.
సరే సార్, మార్చేస్తాం.
అంబేద్కర్ కాలనీ నీళ్లు పోయేది ఏమి, మిగిలిన ఏరియాకి నీళ్లు రాకుండా కారణం ఏమి?
సరే సార్,
కారణం దాని కారణం చెప్పండి సార్.
ఈడేమంటాం ఈడేమంటాం అందుకోసం
కాదు, హౌస్ ట్యాక్స్ కట్టలేదంటే ఇంటి దాకా వస్తారు, వాటర్ ట్యాక్స్ కట్టలేదంటే ఇంటి దాకా వస్తారు.
అదంతా అదంతా మేము ఎప్పుడు
అంబేద్కర్ కాలనీ మాత్రం నీళ్లు పోతుంది, మిగిలిన ఏరియాకి ఎలా నీళ్లు వచ్చలేదు, కారణం చెప్పండి దానికి.
అన్ని ఏరియాకి ఈడేమంటాం సార్.
எங்க எங்க விட்டுக்கிறா? எத்தனை நாள் விட்டுக்கிறா? எத்தனை நாள்
நான் ఒక சொல்றேன்
ஆ எவ்வளவு நாள் விட்டுனுக்குறாங்க தண்ணி?
தண்ணி விட்டுக்கிறா? எவ்வளவு நாள் விட்டுக்கிறா?
அந்த ஏரியாக்கு எவ்வளவு நாள் ஆச்சு தண்ணி விட்டு?
ஆறு மாசம் ஆகுது தண்ணி வந்து ஒரு நாள் வந்து நின்னியா? இல்ல, நான் பேசுறது வந்து நான் டெய்லி தண்ணி விட்டு எண்ணி குட்டு காட்டு, வீடியோ காட்டு, வீடியோ காட்டாப்பா. தண்ணி பிடிக்க யாரும் இல்ல, ஏதாவது வேலைக்கு போயிட்டு அப்புறம் எப்படி வந்து பிடிக்குவாங்க?
சரி, நாங்க வாட்டர் பில் கட்டுறோம், ஏன் அம்பேத்கர் காலனி லாரி விடுங்க, ஏன் அங்க மட்டும் தண்ணி விடுறீங்க? அங்க ஏங்க தண்ணி விடுறீங்க?
எல்லா ஏரியாவுக்கும் எல்லா ஏரியாவுக்கும் கொடுக்குறோம்,
அம்பேத்கர் காலனிக்கு மட்டும் டேங்க்ல தண்ணி போகுது, மத்த ஏரியா ஏன் தண்ணி வர்றதில்லைன்னு கேக்குறேன்.
எல்லா ஏரியாவுக்கும் கொடுக்க சொல்றாங்க, கொடுக்க சொல்றாங்க, கொடுக்க எல்லா ஏரியா கொடுக்க சொல்றாங்க.
அது காரணம் சொல்லுங்க. ஆ, இப்போ நாங்கெல்லாம் நாங்கள் சரிங்க, நாங்கெல்லாம் நாங்க நாங்கெல்லாம் வாட்டர் பில் கட்டுறது இல்லையா?
கட்டுறீங்க, யாரும் இல்லைன்னு சொல்ல யாரும்.
எங்க வீட்டுக்கெல்லாம் ஏன் வர்றதில்ல தண்ணி? எங்களுக்கெல்லாம் ஏங்க தண்ணி வர்றதில்ல?